கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இரண்டாம் உலகப் போர் நடைபெற்றுக் கொண்டிருந்த போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஓராம் ஆண்டு பல்கேரியா தேசமும் ஜெர்மனி தேசமும் தங்களுக்குள்ளே ஒரு ஒப்பந்தம் செய்து கொண்டன. பல்கேரியாவின் சில நிலங்களை ஜெர்மனி திருப்பி கொடுத்து விட்டால் ஜெர்மனி செய்யும் எல்லா அட்டூழியங்களையும் நாங்கள் தட்டி கேட்க மாட்டோம் என்று பல்கேரியா அரசாங்கம் முடிவெடுத்தது. அப்படியே பல்கேரியாவுக்கு சேர்ந்த சில இடங்களை திருப்பி கொடுத்தார்கள். ஆனால் பல்கேரியாவிலும் ஹிட்லரின் அதிகாரம் செல்லுபடியாகும்படி நடந்தது. எல்லா யூதர்களையும் ஒழித்துக் கொண்டே வரும்போது பல்கேரியாவில் இருக்கிற யூதர்களையும் கொலைக்களத்துக்கு அனுப்பி வையுங்கள் என்று உத்தரவு வந்தது. அப்படியே ஒரு பட்டணத்தில் உள்ள யூதர்களை எல்லாம் பிடித்து ஓரிடத்தில் கூட்டி அங்கிருந்து ரயில் மூலம் ஆஸ்விட்ஸ் என்ற இடத்தில் உள்ள கொலைக்களத்துக்கு அனுப்ப முடிவு செய்தார்கள். அநேக யூதர்களுக்கு தாங்கள் கொல்லப்படுவதற்காக அனுப்பப்படுகிறோம் என்பதே தெரியாது. ஆனால் அப்பொழுது அங்கே உள்ளூரை சேர்ந்த ஒரு எம்பி எழுந்து, இது ஏன் இவர்களை கூட்டி வைத்திருக்கிறீர்கள், அவர்களுக்கு தீங்கு செய்தால் இந்த உலகம் நமக்கு எதிராக கொதித்தெழும், நம்முடைய மக்கள் இதற்கு ஆதரவு தெரிவிக்க மாட்டார்கள் என்று சொன்னார். மற்ற எம்பிக்கெல்லாம் சும்மா இருக்கும்போது நீ மட்டும் ஏன் இப்படி பேசுகிறாய் என்று கேட்டார்கள். இல்லை, நான் வரப்போகிறதை முன்கூட்டியே சொல்லுகிறேன், நமது அரசாங்கத்தையே மக்கள் கவிழ்த்து விடுவார்கள் என்று அவர் மிரட்டியதனால யூதர்களை விட்டு விட்டார்கள். ஆனால் கொலைக்களத்திலிருந்து உத்தரவு வந்தது, யூதர்கள் எல்லாம் பட்டணங்களிலிருந்து கிராமங்களுக்கு துரத்துங்கள், அப்பொழுது அவர்கள் போக வழியில்லாமல் இந்த ஆஸ்விட்ஸ் என்ற இடத்துக்கு வந்து விடுவார்கள், அவர்களுக்கு இலவச ரயில் அனுப்பப்படுகிறது என்று உத்தரவு வந்தது. அப்படியே யூதர்கள் சிதறி போய் கிராமங்களிலே குடிபுகுந்தார்கள். பின்னாலேயே இன்னொரு ஆணை வந்தது, யூதர்கள் எங்கிருந்தாலும் அவர்களை தாமதிக்காமல் மீண்டும் அனுப்பி வையுங்கள் என்று சொல்லி உத்தரவு வந்தது. அப்பொழுது கிராமங்களில் உள்ள திருச்சபையை சேர்ந்த தலைவர்கள் எல்லாம் அநேக யூதர்களை தங்கள் சபைகளிலே கூட்டி அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து, இவர்களெல்லாம் கிறிஸ்தவர்கள், இவர்கள் இனி யூதர்கள் அல்ல என்று தகவல் அனுப்பினார்கள். அப்பொழுது மீண்டும் உத்தரவு வந்தது, மூன்று மாதத்திற்குள் கிறிஸ்தவர்களாக மாறியிருந்த யாரும் கிறிஸ்தவர்களாக கருத முடியாது, அவர்கள் யூதர்கள் தான், அவர்களுடைய அங்க அடையாளங்களே போதும், அதை வைத்து யூதர்கள் ஒருவரையும் விடாமல் கொண்டு வாருங்கள் என்று உத்தரவிடப்பட்டது. அப்படியே அநேகமாயிரம் பேர் கொலை கூடங்களுக்கு அனுப்பப்பட்டார்கள். அநேகமாயிரம் பேர் திருச்சபையினாலே தப்புவிக்கப்பட்டார்கள். யூதர்களுக்காக எத்தனை பேர் பேசினார்கள்? நியாயமற்ற முறையிலே ஒரு கூட்ட ஜனத்தை ஒருவன் பகைக்கிறான், அவருக்கு நாம் ஆதரவு தெரிவிக்கக்கூடாது என்று எத்தனை பேர் பேசினார்கள். அநீதி நடக்கும்போது அதற்கு எதிராக பேசாமல் இருப்பவர்கள் தான் சாத்தானுக்கு வேண்டும்.
அநீதியை எதிர்த்து கேட்பவர்கள் சாத்தானுக்கு தேவையில்லை. எனவே சாத்தான் போராடிக்கொண்டே இருப்பான். நாம் கர்த்தருடைய சேனையிலே நின்று சாத்தானை எதிர்த்து போர் வீரர்களாய் இருக்கின்றோமா? நியாயத்துக்காக நம்முடைய வாயை திறக்கிறோமா? கர்த்தருக்கு முன்பாக நம்மை குறித்து நாம் கணக்கு ஒப்புவிக்க வரும்போது என்ன பேசினோம் என்பதை குறித்து கணக்கு ஒப்புவிப்போம். என்ன பேசவில்லை என்பதை குறித்தும் கணக்கு ஒப்புவிப்போம். நீதிமொழிகள் முப்பத்தொன்னு எட்டு ஒன்பது. ஊமையனுக்காகவும் திக்கற்றவர்கள் எல்லாருடைய நியாயத்துக்காகவும் உன் வாயை திற, உன் வாயை திறந்து நீதியாய் நியாயம் தீர்த்து சிறுமையும் எளிமையுமானவனுக்கு நியாயம் செய். ஆம், கர்த்தருக்கு முன்பாக சகலமும் நிர்வாணமாயும் வெளியரங்கமாயும் இருக்கிறது. அவருக்கு முன்பாக நாம் பேசாதவைகளையும் பேசியவைகளையும் குறித்து கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். நமக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளை எப்படி நிறைவேற்றினோம் என்று கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். அப்படிப்பட்ட சிந்தனைகளோடு நாம் வாழ கர்த்தர் தாமே இந்த நாளிலும் நமக்கு நல்ல கிருபைகளை தந்தருள்வாராக. ஆமேன்.